திருவாய்மொழி பிள்ளை. இவர் வைணவ ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளின் குரு. பிள்ளை லோகாச்சாரியாரின் சீடர். இவர் திருமலையாழ்வார் என்ற திருநாமத்துடன் வைகாசி விசாகத்தில் மதுரைக்கு அருகே உள்ள குந்தி நகரம், அதாவது கொந்தகை என்ற ஊரில் அவதரித்தார். மதுரை பேரரசின் ராஜா சிறு குழந்தையை விட்டு இறந்து போனதால் அந்த பேரரசின் தலைமை ஆலோசகராக இவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருக்கு ஆழ்வார் மீதும் ஆழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மீதும் இருந்த பற்றினாலும் அவர் திருவாய்மொழியை பரப்பின விதத்தினாலும் இவருக்கு திருவாய்மொழி பிள்ளை என்ற திருநாமமே இன்றளவும் மிக பிரசித்தமாக உள்ளது. பல தொண்டுகளை செய்தார். திருவாய்மொழி பிள்ளையின் முயற்சியினால் மட்டுமே இன்று நாம் ஆதிநாதர் ஆழ்வார் சந்நிதியையும் எம்பெருமானார் சந்நிதியையும் சேவிக்க முடிகிறது. இவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நம்மாழ்வாருக்காகவும் திருவாய்மொழிக்காகவும் அர்ப்பணித்தார். பிள்ளை லோகாச்சாரியருடைய ஆணைக்கிணங்க பல இடங்களுக்கு சென்று பல ஆச்சாரியர்களை பற்றி விஷயங்களை சேகரித்து அனைத்தையும் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனாரிடம் கொடுத்தார். அதோடு மட்டுமில்லாமல் இவருடைய முழுமையான முயற்சியினால் மட்டுமே ஈடு 36,000 படி வியாக்கியானம் கிடைத்தது. அதைத்தான் பிற்காலத்தில் மணவாள மாமுனிகள் மிகவும் பிரசித்தமாக பரப்பினார். திருவாய்மொழி பிள்ளையினுடைய தனியன் நம ஸ்ரீ சைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாதலப்த பரம பிராபிய கைங்கரிய சாலினே. திருவாய்மொழி பிள்ளையினுடைய வாழி திருநாமம் வையகமென் சடகோபன் மறை வளர்த்தோன் வாழியே, வைகாசி விசாகத்தில் வந்துதித்தான் வாழியே, ஐயன் அருண்மாரி கலை ஆய்ந்துரைப்போன் வாழியே, அழகாரும் எதிராசர் அடிபணிவோன் வாழியே, துய்ய உலகாரியன் தன் துணைப்பதத்தோன் வாழியே, தொல் குருகாபுரி அதனை துலக்கினான் வாழியே, தெய்வநகர் குந்தி தன்னில் சிறக்க வந்தோன் வாழியே, திருவாய்மொழி பிள்ளை திருவடிகள் வாழியே.